ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
திருப்பதிகத்தை தினமும் பாராயணம் செய்பவர்களை சிவபெருமான் பக்கத்துணையாய் இருந்து காப்பாற்றுவார் என்பது சத்திய வாக்கு. இதை பாராயணம் பண்ணு, உன் கஷ்டமெல்லாம் போய்விடும். mahaperiyava தன்னை தேடி வரும் பக்தர்கள் பலருக்கு அறிவுறுத்தியிருக்கின்றார். திருஞான சம்பந்தர் பாடிய கோளாறு பதிகம் கற்பவர் நெஞ்சில் கவலை ஒழித்து களிப்பளித்து தெளிவேற்றும். நாள்தோறும் படிப்பவர்களை பஞ்சபூதங்களும் அஞ்சி வணங்கிடும். கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய்த சொல் மாலை என்று போற்றப்படும் கோளாறு திருப்பதிகத்தை பாராயணம் செய்து பலனடைவோம். இதோ கோளாறு திருப்பதிகத்தின் முதல் பாடல். மூங்கில் போன்ற தோளினை உடைய உமையம்மையை ஒரு பாகமாக கொண்டவனும் விடமுண்ட கண்டனும் ஆகிய சிவபிரான் திங்கள் கங்கை ஆகியவற்றை முடிமேல் அணிந்தவனாய் மகிழ்ச்சியுற்ற நிலையில் வீணையை மீட்டிக்கொண்டு என் உள்ளம் புகுந்து தங்கியுள்ள காரணத்தால் ஞாயிறு திங்கள் முதலான ஒன்பான் கோளும் குற்றமற்ற நலத்தை செய்பவனாம். அவை அடியார்களுக்கு மிகவும் நல்லனவே செய்யும். இதை பாராயணம் செய்பவர் அரசாள்வர். இது சத்தியம் என்று திருஞான சம்பந்தர் சொல்லியிருக்கிறார். நாமும் பாராயணம் செய்வோம். எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று வாழ்வோம்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.